Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.
போதிக்கப்படுகிற வார்த்தைகள் எல்லாருக்கும் பொதுவாக வரும். ஆனால் தனிப்பட்ட முறையில அது எனக்குன்னு எடுத்துக்கிட்டாதான் ஒரு ஆசீர்வாதம் வரும். இன்றைக்கு ஆற்றக்கூடிய இந்த மறை மறையுரை வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தர நீங்க கடவுள் சொல்றதை ஒரு சிலவற்றை கடைபிடிக்கணும். Praise the Lord.
Praise the Lord.
நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ளுகிற பகுதி, ஒருத்தர் மைக்கில் எடுத்து வச்சுக்கோங்க. யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினஞ்சு வரைக்கும். ரொம்ப சிம்பிளா இந்த பிரசங்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய காரியங்களை ஆண்டவர் அந்த நற்செய்தி பகுதியில மிக ஆழமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆண்டவர் இயேசு ஐந்து அப்பங்களை ரெண்டு மீன்களை ஐயாயிரம் ஆண்களுக்கு பகிர்ந்து கொடுத்த அந்த நிகழ்வு. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஒவ்வொரு வார்த்தையாக நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்வோம். முதலாவது வசனத்தை வாசிங்க. யோவான்.